Welcome to 5 Minute Videos. இந்த வீடியோல நாம தமிழ்நாட்டோட இளம் விஞ்ஞானிகள் 4 பேரை பத்தி பார்க்க போறோம். வாங்க கவுண்ட் டவுன் குள்ள போலாம். நம்பர் 4, சின்னக்கண்ணன், ஈரோடு. கடந்த 2017ஆம் ஆண்டு தான் இவரை பத்தி வெளியே தெரிய வந்துச்சு. சின்னக்கண்ணன் என்ன ஆராய்ச்சியை மேற்கொண்டாருன்னா, சரியான போக்குவரத்து வசதிகள் இல்லாததன் காரணமா அவர் வசிக்கக்கூடிய மலை கிராமங்கள்ல இருக்க மக்கள் தேவையில்லாம எவ்வளவு செலவு பண்றாங்கன்றதை பேஸ் பண்ணி ஒரு ரிசர்ச்சை மேற்கொண்டாரு சின்னக்கண்ணன். இந்த ரிசர்ச்சோட இறுதியில அவர் வாழ்ந்து வரக்கூடிய மலை கிராமங்கள்ல சேர்ந்த மக்கள் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 1,04,64,000 ரூபாய்களை சரியான போக்குவரத்து வசதி இல்லாததன் காரணமா மக்கள் செலவு செய்வதா கண்டுபிடிச்சாரு சின்னக்கண்ணன். இந்த ஆய்வுக்கட்டுரை கடந்த 2017ஆம் ஆண்டோட டிசம்பர் மாதம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த 25வது தேசிய அறிவியல் மாநாட்டில் தமிழ்நாட்டின் சார்பாக 2 ஆய்வுக் கட்டுரைகள்ல ஒன்னா சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. அங்க நடந்த போட்டியில தான் சின்னக்கண்ணனோட ஆய்வுக் கட்டுரை இவருக்கு இளம் விஞ்ஞானி விருதை வாங்கி தந்திருக்கு. நம்பர் 3, யோகேஸ்வரி, திருப்பூர். கடந்த 2018ஆம் ஆண்டுல தான் இவங்களை பத்தியும் வெளியே தெரிய வந்துச்சு. யோகேஸ்வரி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஹைட்ரஜன் பவர்ட் மோட்டார் சைக்கிள், தண்ணீரின் மூலமா பைக்கை ரன் பண்ண வைக்கிற டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்காக இவங்க பயன்படுத்தின டெக்னாலஜி எலக்ட்ரோலிசிஸ். இதன் மூலமா தண்ணீர்ல இருக்க ஹைட்ரஜனை பிரிச்செடுத்து அந்த ஹைட்ரஜனை பயன்படுத்தி பைக்கை ரன் பண்ணி காட்டினாங்க யோகேஸ்வரி. இதுக்காக இவங்களே ஒரு ஹோம்மேட் ஹைட்ரஜன் ஜெனரேட்டரையும் உருவாக்கியிருக்காங்களாம். இவங்களோட இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹைட்ரஜன் ஃபியூயல் ப்ராஜெக்டுக்காக மாநில அளவில் நடத்தப்பட்ட போட்டியில 3வது பரிசை வின் பண்ணியிருக்காங்க யோகேஸ்வரி. அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தோட department of science and technology வழங்கக்கூடிய இன்ஸ்பயர் அவார்டையும் வாங்கியிருக்காங்க யோகேஸ்வரி. இவங்க தன்னோட ப்ராஜெக்டை பத்தி முதல்ல சொல்லும் போது யாருமே இவங்களை நம்பலையாம். ஆனாலும் விடாமுயற்சியின் காரணமா தான் நினைத்ததை சாதிச்சு காட்டியிருக்காங்க யோகேஸ்வரி. நம்பர் 2, ஆகாஷ் மனோஜ், ஹொசூர். இவரை பத்தியும் கடந்த 2017ஆம் ஆண்டு தான் வெளியே தெரிய வந்துச்சு. இவர் என்ன கண்டுபிடிச்சார்னா, சைலண்ட் ஹார்ட் அட்டாக்கை கண்டறியக்கூடிய ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காரு. இதை இவர் கண்டுபிடித்ததற்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது, அவரோட தாத்தா இப்படிப்பட்ட ஒரு சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னால தான் இறந்து போனதாகவும், அதன் காரணமா சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னால வேறு யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்ற நோக்கத்தினால தான் இந்த ஆராய்ச்சியை தான் மேற்கொண்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு ஆகாஷ். இந்த கண்டுபிடிப்புக்காக தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஹொசூர்ல இருந்து 1 மணி நேர பயண தொலைவில் இருக்க இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூருவுக்கு போய் ஜேர்னல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காரு ஆகாஷ். இவர் கண்டுபிடிச்சிருக்க இந்த டிவைஸை மணிக்கட்டிலையோ இல்ல காதுகளோட பின்புறத்திலையோ பொருத்திக்கிட்டா போதும். அந்த டிவைஸ் ஒருத்தரோட ரத்தத்துல இருக்க FABP3ன்ற புரோட்டீன் லெவலை கண்டறிஞ்சு ரிசல்ட்டை தெரிவிக்கக்கூடியது. இவரோட இந்த கண்டுபிடிப்புக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி கைகளால விருதுகளையும் வாங்கியிருக்காரு ஆகாஷ் மனோஜ். தன்னோட இந்த கண்டுபிடிப்பை எந்த ஒரு தனியார் நிறுவனங்களுக்கும் விற்காம இந்திய அரசாங்கத்தோட சேர்ந்து மிக குறைந்த விலையில மக்களுக்கு கிடைக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு ஆகாஷ்.
நம்பர் 1, ரிஃபாத் ஷாருக் பள்ளப்பட்டி. இவரை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் தான் 2017ஆம் ஆண்டு மிகச்சிறிய சேட்டலைட்டை உருவாக்குனவர். kalamsat னு பெயர் வைக்கப்பட்ட இந்த குட்டி சேட்டலைட் நாசாவால விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுச்சு. இந்த kalamsat டை ஷாருக் நாசாவால நடத்தப்பட்ட கியூப்ஸ் இன் ஸ்பேஸ் என்ற போட்டியில ஜெயிச்சு அனுப்பியிருக்காரு. இந்த குட்டி சேட்டலைட்டை 3D printed carbon fibre மூலமா உருவாக்கியிருக்காரு. இதுக்குன்னே பிரத்யேகமா 8 சென்சார்ஸையும் கூட உருவாக்கியிருக்காங்க. ஷாருக்கோட இந்த ப்ராஜெக்டை ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியான்ற அமைப்பு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இந்த kalamsat டோட மொத்த மிஷன் ஸ்பேன் 4 மணி நேரங்கள் மட்டும்தான். ஷாருக்கோட இந்த சாதனையை பாராட்டி பல பாராட்டுகளும் விருதுகளும் கூட அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த வீடியோல நீங்க பார்த்த இந்த 4 பேரை தவிரவும் எத்தனையோ பேர் நம்ம tamil nadu லயும் இந்தியாவிலையும் இருக்காங்க. ஆனா ஒரு ஷார்ட் டைம்ல இந்த 4 பேரோட டேட்டாஸை தான் என்னால கலெக்ட் பண்ண முடிஞ்சது. மேபி ஃபியூச்சர்ல யூடியூப்ல இல்லைனாலும் FBல இதுக்குன்னே தனியா வீடியோஸ் கூட நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.